Hi friends, welcome to Papu Channel. Tuesday வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு முருகருக்கு மதியானம் நாங்கள் செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போடுவோம். சரி, குழந்தை கொலு பார்க்கணுன்னு சொன்னால் நாங்களும் கொலு வச்சு போவே இல்லையே இந்த நவராத்திரியில் ஒரு நாள் கூடன்னு சொல்லிட்டு சரி நான் கூட்டிகிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா செம்ம பல்பு. பல்பு வாங்குறது நமக்கு என்ன புதுசாக, எங்கே போனாலும் பல்பு தான், அது வேறு விஷயம். குழந்தை தேடுறான், எங்கம்மா கொலு இங்கேயா அங்கேயான்றான். தம்பி இங்கே எங்கேயுமே கொலு இல்லைடா ராஜா, கொலுவே வைக்கல போலடா இந்த வருஷம், நம்ம தாண்டா ஏமாந்து வந்துட்டோம்னு சொல்லிட்டு சரி டியூஸ்டே வாச்சேன்ட்டு அம்மனை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். தருண்குட்டி அழகாக படியை தொட்டு தொட்டு சாமி கும்பிடுதுங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அவனுக்கு அது மாதிரி சொல்லித்தரல, அவங்க அப்பாவை பார்த்து அப்படி பண்ணுறான் போல். விநாயகர் கிட்ட போனோடனே அழகாக அது தோப்பு காரணம் போட்டு சாமி கும்பிடுது. பிள்ளையாரப்பா எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. அங்கேருந்து அவங்க அப்பா துர்கைக்கு விளக்கு போட்டுட்டு இருந்தார் டியூஸ்டேன்னு. போய் அங்கேயும் போய் நின்று துர்கையை பார்த்தோன்னே தோப்புக்காரணம் போடுறதா சாமி கும்பிட்றதான்னு அவனே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டான். அதுக்கப்புறமா இது விநாயகருக்கு மட்டும்தான்ப்பா தோப்புக்காரணம் போடணும்னு அவங்க அப்பா சொன்னோடனே சாமியை கும்பிட்டுட்டு சாமி ஆத்தா எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கோயிலை விட்டு திரும்பி வந்துட்டோம்.